பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, வணக்கம். சிகரெட்டு பிடிப்பது, புகைப்பிடிப்பது சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களிலிருந்து பெரியவர்கள் வரையும் அது ஒரு போதை அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. அப்படி ஆகிப்போச்சு நிலைமை. பொது இடங்களில் புகை பிடிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. இதை யாரும் ஒபே பண்ணுறோமா அப்படின்னு கேட்டாக்கா கிடையாது. பொது இடத்துல சிகரெட்டு குடித்தா அதுக்கு ஃபைன் போடுறதுக்கு சட்டம் இருக்குது. காவல்துறை வந்து ஃபைன் போடலாம். ஆனால் ஃபைன் போடுவாங்களான்னு பார்த்தா கிடையாது. ஆக இன்றைக்கு சமூகத்தில் எப்படி என்ன எண்ணங்கள் ஏற்பட்டு போச்சுன்னா, சாதாரணமாக புகை பிடிக்கிறது ஒரு போதை கிடையாது. எப்படி ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்றோமோ, ஒரு பொழுதுபோக்காக போய் ஒரு வெத்தலை சிவ பெரியவங்க போடுறாங்களோ, அதுபோல் புகை பிடிக்கிறது வந்து இயல்பாக போச்சு இன்றைக்கி. ஆனால் புகை பிடிக்கிறது, அந்த புகை பிடிக்கிற அந்த டப்பாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டி, அந்த அட்டைப்பெட்டியில் சிகரெட் இருக்கக்கூடிய அந்த அட்டைப்பெட்டியில் இருக்கக்கூடிய அதை பார்த்தீங்கன்னா அதிலே புகை உங்களுக்கு உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படும், கேன்சர் வரும் அப்படின்னு தெளிவாக அதில் எழுதப்பட்டிருக்கு சின்னதாக. நம்ம அதெல்லாம் படிக்கிறது கிடையாது. அப்படி இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கேர் எடுத்துக்கிறதே கிடையாது. நமக்கென்ன, நம்ம ஒரு சிற்றின்பம், ஒரு போதைப் பொருள், ஒரு உற்சாகம், ஒரு சுறுசுறுப்பு, இதெல்லாம் வேணுங்கிறதுக்காக புகைப்பிடிக்கக்கூடிய ஒரு நிலை என்று புகைப்பிடிப்பவர்கள் சொல்லுகிற காரணங்களாகும். எப்போ ஒரு பிள்ளை எப்போ வந்து படித்து 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்புன்னு படிக்கும்போது, ஒரு 5ஆம் வகுப்பு, 6வது வகுப்பு படிக்கும்போது என்ன பண்ணுறான்னு சொன்னாக்கா, புகைப்பிடிக்கிற பழக்கத்துக்கு ஆட்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை கற்றுக்கிறான். மாணவ பருவத்தில் கற்றுக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் பேரண்ட்ஸு அப்பாவோ அண்ணனோ தம்பியோ ஒரு பீடி குடிக்கிறதையோ சிகரெட்டு குடிக்கிறதையோ பார்க்கும்போது அந்த குழந்தை கூட என்ன செய்கிறான், விளையாட்டு போக்கில் தாளை சுருட்டி வச்சுக்கிட்டு வாயில் வச்சுக்கிட்டு உஃபு உஃபுன்னு ஊதுறதை கூட நம்ம பார்க்க முடியுது. இப்படி பார்த்தீங்கன்னா புகைப்பிடிக்கிறது வந்து அது ஒரு போதையே கிடையாது அப்படிங்கிற மனநிலை இன்றைக்கு இளைஞர்களும் சரி மக்களிடமும் சரி அந்த நிலை வந்துவிட்டது. அது பெரிய போதையாக கருதுறது கிடையாது. இதனுடைய புகைப்பிடிக்கிறதுனுடைய அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொட்டலம், கஞ்சா. இன்றைக்கி என்ன தான் போலீஸ் கட்டுப்பாடு போட்டிருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல கஞ்சா வந்து வியாபாரம் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக கஞ்சா விற்கிறவன் எங்கே வந்து தன்னுடைய குறிக்கோளை வந்து நோக்கத்தை, வியாபார நோக்கத்தில் எந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணுறான்னு சொன்னால் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள்.
பெண்கள் படிக்கக்கூடிய கல்லூரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதை தரக்கூடிய சாக்லேட்டு வந்து போச்சு இன்றைக்கி. இப்படியெல்லாம் மாணவர்கள், இளைஞர்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களில் இதை விற்பனை செய்கிறான் மறைமுகமாக. இதை விற்பனை பண்ணி கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறார்கள். இது ஒரு பக்கம். சட்டத்துக்கு தப்பாக இருந்தாலும் போலீஸுக்கு தெரியாமல், காவல்துறைக்கு தெரியாமல், அரசாங்கத்துக்கு தெரியாமல் இது போன்ற விற்பனைகள் நடக்குது. இதெல்லாம் புறச்சூழல்கள்லாம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட அருமை நண்பர்களே, பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, நீங்கள் அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். புகைப்பிடிப்பது என்பது உடல் நலத்திற்கு மிக கேடானது. புகைப்பிடிப்பதனால் புற்றுநோய்கள் உருவாகும். புகைப்பிடிப்பதனால் நுரையீரல் பாதிக்கப்படும். புகைப்பிடிப்பதனால் நெஞ்சிலே நுரையீரலில் பார்த்தீங்கன்னா சளி தேங்கி போய் காச நோய் உருவாகும். புகைப்பிடிக்கக்கூடாது. ஏன் என்னத்துக்கு புகைப்பிடிக்கிறதா? அந்த புகைப்பிடிக்கிறது யார் யார்? இன்றைக்கு இளைஞர்கள் குடிக்கிறாங்க, மாணவர்கள் குடிக்கிறாங்க. ஏன் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், பதவியில் இருக்கக்கூடியவர்கள் கூட என்னன்னா வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் டக்குன்னு இறங்கி ஒரு 10 நிமிஷம் வெளியில் போய் புகைப்பிடிக்கிறத பார்க்குறோம். அது இந்த வேலையில் உள்ளவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா வேலையிலும் இருக்கிறவர்கள். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு விதிவிலக்கே கிடையாது. எல்லா தொழிலும் பார்க்கக்கூடியவர்கள், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் புகைப்பிடிக்கிறதுல பழக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள். மாணவர்கள் முதற்கொண்டு சாக போகிற கிழமை வரலையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புகைப்பிடிப்பதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். இது உடல்நலத்திற்கு கேடுன்னு அரசாங்கமும் ஒரு பக்கம் சிகரெட்டையும் விற்பனை செய்கிறதுக்கு லைசன்ஸை கொடுத்துருது, இன்னும் ஒரு பக்கம் புகை பிடிக்காதீர்கள்னு விளம்பரமும் பண்ணுது. இதில் இடையில மாட்டிக்கிட்டு அறியாத மக்கள் மறுபடியும் தவிச்சுக்கிட்டு நோயை இழுத்துக்கிட்டு படாத பாடு பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதில் ஏன் இதை வந்து ஒரு போதை பழக்கமாக உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த புகைப்பிடித்தல், இந்த புகையிலையில் பார்த்தீங்கன்னா நிக்கோடின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த நிக்கோடின் கெமிக்கலுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், அது 2 நிமிஷத்தில் இப்போ ஒரு புகைப்பிடிக்கிறோம்னு வச்சுங்க, அந்த புகைப்பிடிக்கிற அந்த சிகரெட்டில் இருக்கக்கூடிய நிக்கோடின் வந்து நம்ம ரத்தத்தில் கலக்கிறதுக்கு 2 நிமிஷம் போதும். அந்த 2 நிமிஷத்தில் நம்ம ரத்தத்தில் கலந்து அந்த நிக்கோட்டின் என்ன வேலை பண்ணுதுன்னா, நமக்கு ஒரு சுறுசுறுப்பான மூளையை சோர்வடைய விடாமல் ஒரு சுறுசுறுப்பான ஒரு தன்மையை உடலிலே கொண்டு வருகிறது, உற்சாகத்தை கொண்டு வருகிறது, ஒரு ஊக்கத்தை கொண்டு வருகிறது. இதெல்லாம் இந்த மாற்றங்கள் உடம்புல மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். அந்த நிக்கோட்டின் தன்மை எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் இருக்கும், 2 மணி நேரம் இருக்கும்.
அந்த 2 மணி நேரம் கழித்த பிறகு என்னாச்சுன்னா, அப்படியே உடம்பு அப்படியே சோர்வாக போய் உடனே நம்மளுடைய மூளை என்ன பண்ணும், அந்த நிக்கோட்டின் வேணும் வேணுங்கிற மாதிரி தூண்டுற உணர்வை ஏற்படுத்தும். அப்போ தான் நம்ம ஆள் என்ன பண்ணுவான், ஓஹோ சிகரெட்டு குடித்தா தான் உடம்பு நல்லா இருக்கும் பிறகு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், போயிட்டு உடனே போய் ஒரு சிகரெட்டை கடையில் வாங்கி அதை உடனே குடித்து, அதை குடித்து மறுபடியும் அந்த நிக்கோட்டினை ஏற்றிக்கிறான். அப்போ உடம்பு ஒரு சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு பாவனை தெரியும். எந்த அளவிற்கு நிக்கோட்டின் நீங்கள் உடம்புக்கு கொடுக்குறீங்களோ, மூளைக்கு கொடுக்குறீங்களோ, ரத்தத்தில் கொடுக்குறீங்களோ, அது முடிந்து போன பிறகு அதை விட 2 மடங்கு நிக்கோட்டினை இந்த மூளை எதிர்பார்க்கிறது, மனித மூளை எதிர்பார்க்கிறது. அப்படி எதிர்பார்க்கிற போது இவர் என்னன்னா உடனே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஒரு கடை, ஒரு பெட்டி கடையை பார்த்தா ஒரு சிகரெட் வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்துடுது. இதற்கு காரணம் என்னென்னா அந்த நிக்கோட்டின் தான். அந்த சிகரெட்டில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் நிக்கோட்டின் தான். இன்றைக்கி சர்வ சாதாரணமாக எல்லா கடைகள்லையும் சிகரெட்டு கிடைக்குது. சட்டம் போட்டு தடுக்க வேண்டிய அரசாங்கம் சிகரெட்டை வெளியிடுது. அந்த தப்பை கண்டிக்கக்கூடிய காவல்துறை அவங்க ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. வாத்தியார்கள் சிகரெட்டு, எல்லாருமே சிகரெட்டு மயமாக இருந்தால் சிகரெட்டு குடிக்கிறவனை விட அந்த சிகரெட்டு புகையை உள்ளே இழுக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ பக்கத்தில் இப்போ நான் குடிக்கிற சிகரெட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு தான் பெரிய பாதிப்பு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிகரெட்டு போதை மிகப்பெரிய ஒரு உயிர் கொல்லியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் தான் கஞ்சா. கஞ்சாவில் பார்த்தீங்கன்னா கஞ்சா பயன்படுத்துகிறோம் பறந்த மாதிரி இருக்குமா. அப்படியே கஞ்சா ஒருத்தரை பயன்படுத்திட்டா கற்பனை வளம் வரும், கவிதை எழுதலாம், கதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம், காவியம் எழுதலாம் அப்படின்னு நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க. அந்த கஞ்சாவை பயன்படுத்துகிறவனுடைய அந்த நேரத்தில் அந்த போதையில் இருக்கும்போது அவனுடைய காலு தரையில் இருக்கிறதே தெரியாதான், பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு துணிச்சலான ஒரு எண்ணம். அவர் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அது போலீஸ்காரராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, போய் அவரை போய் தாக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு அசாத்திய துணிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள் தான் கஞ்சா. இதில் என்னென்னா சிகரெட்டை விட தாண்டிய நிக்கோட்டின் போதை இருக்குது. அதனால் இப்போ இன்றைக்கி என்ன குறி வைக்கிறாங்க போதைப் பொருள் விற்பவர்கள்லாம் எங்கே குறி வைக்கிறாங்கன்னா பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மாணவர் விடுதிகள். சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த SRM காலேஜுக்கிட்ட எத்தனை மாணவர்களாக கஞ்சா பழக்கம் இருந்துச்சு, போதை வஸ்துகள் அப்படின்னு போன்ற போதை வஸ்துகளை பிடிச்சாங்க மாணவர்களை. இவருடைய குறியே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மாணவர்கள், இளைஞர்கள் கூடக்கூடிய இடங்கள், பள்ளிக்கூடங்கள். போதையிலேயே சாக்லேட் வந்துருச்சு, மிட்டாய் வந்துருச்சு. இப்படி இந்த மக்களை போதைக்கு ஆட்படுத்தக்கூடிய, கொள்ளை லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசும் இதை கடுமையாக இது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும்னு போனாலும் கூட எப்படியோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடவடிக்கை, இன்னொரு பக்கம் கள்ளத்தனமாக வியாபாரம் போயிட்டு தான் இருக்குது. ஆகவே அருமை நண்பர்களே, போதை பழக்கம், குறிப்பாக தொடக்க நிலை அந்த புகைப்பிடித்தல் என்பது நாட்டுக்கும் உயிருக்கும் கேடு. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நீ ஆரோக்கியமாக செயல்பட முடியும். அந்த உடம்பு நோய்வாய்ப்பட்டு ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னால் எந்த வேலையும் உருப்படுமா? எண்ணி பார்க்க வேண்டாமா? சிந்திக்க வேண்டாமா இளைஞர்கள்? ஆகவே புகைப்பதை தடுக்க வேண்டும், தடை செய்ய வேண்டும். நாம் புகைக்கக்கூடாது. பீடியோ சிகரெட்டோ சுருட்டோ அபினோ கஞ்சாவோ இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தாத ஒரு தமிழகம் வேண்டும். அப்போதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட மக்கள், தமிழ் மக்கள் நல்ல உடல் நலத்தோடு, உள்ள வளத்தோடு, ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக இளைஞர்கள் இதை கேட்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், செயல்பட வேண்டும். போதைகளை தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான ஒரு திராவிட திருமகனாக நீங்கள் திகழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவினை பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.